Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 7ஆம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 27வது வசனம். 1 Chronicles chapter 17 verse 27. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? அல்லேலூயா. தாவீது ராஜாவினுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தாவீதை ஆசிர்வதித்தது மட்டுமல்ல, தாவீதனுடைய வீட்டையும் கர்த்தர் ஆசிர்வதித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதிக்கிறது ஒண்ணு, நம்ம வீட்டை ஆசிர்வதிப்பதுன்றது மேன்மையானது. வீடுனா வீட்டில் இருக்கிற நம்ம மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார். தாவீதுக்கு தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்க என்ன காரணம்? இந்த அதிகாரத்தின் முதல் வசனத்துல நம்ம பார்க்கும்போது அதை பார்க்கிறோம். தாவீது தன் வீட்டிலே வாசமா இருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரையின் கீழே இருக்கிறது. தான் கேதுரு மரத்துல நான் வாசம் பண்றேன், நான் நல்ல ஒரு வாழ்க்கை எனக்கு ஆண்டவர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனா தேவனுடைய வீடு பாழா இருக்கிறதே, கர்த்தருடைய ஆலயம் இப்படி இருக்கிறதே அப்படின்ற ஒரு பாரம் அவருக்குள்ள வருகிறது. அப்பொழுது அவர் தேவ ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற விருப்பம் வருது. நாத்தான் தீர்க்கதரிசி கூட சொல்றாரு, உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு. ஆனா தேவன் சொல்லுகிறார், தாவீது அதை செய்ய மாட்டான், அவனுடைய குமாரன் அதை செய்வான் என்று கர்த்தர் சொன்னது மாத்திரமல்ல, அது ஆண்டவர் அப்படி ஒரு மனதுருகி தாவீதுக்கு இந்த விருப்பம் வந்ததை குறித்து ஆண்டவர் அப்படி மனதுருகி அவர் பேசுகிறத நீங்க இந்த வசனங்கள்ல நீங்க வாசிக்க முடியும். 14 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அவர் சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக ஒரு வீட்டை கட்டுங்கன்னு நான் யார்கிட்டயும் இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. ஆனா தாவீதுக்கு அந்த விருப்பம் வந்ததை நினைத்து தேவன் தாவீதின் மேல் அவ்வளோ பிரியம் கொள்ளுகிறத நீங்க அந்த வசனங்களை வாசிக்கும் போது நம்மளால பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றார், உடனே தாவீதை குறித்து ஆண்டவர் ஆசீர்வதித்து சொல்லுகிறார், நீ உன் பிதாக்கள் அண்டையில் போக உன் நாட்கள் நிறைவேறும் போது நான் உனக்கு பின்பு உன் புத்திரரில் ஒருவனாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். உனக்கு முன் இருந்தவனை விட்டு என் கிருபையை நான் விலக பண்ணினது போல அவனை விட்டு விலக பண்ணாமல் அவனை என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். அவனுடைய ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல் என்றார். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதம் தாவீதுக்கு கடந்து வருகிறது. தாவீதினுடைய வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன், உன் குமாரனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும். உனக்கு முன்னிருந்த சவுலை விட்டு என் கிருபையை நான் விலக்கி விட்டேன், ஆனா அந்த மாதிரி உன் பிள்ளைங்களுக்கு நான் செய்ய மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா சாலமோன் சவுலை விட பயங்கரமான பாவத்தை செய்தவர். ஆனா சாலமோனுக்கு தேவனுடைய கிருபை கிடைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீதினுடைய உத்தமம். தாவீது தேவனை உத்தமமாய் பின்பற்றினார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஆடு மேய்க்கிற சூழ்நிலை, ஆடு மேய்க்கும் போது மட்டும் இல்ல பிரியமானவர்களே, நெருக்கத்தின் பாதையில போகும்போது, கஷ்டத்தின் பாதையில போகும்போது அவர் கர்த்தரை சார்ந்து கொண்டார். அது மாத்திரம் இல்ல, ராஜ்யத்தில் அவர் ராஜாவாய் வீற்றிருக்கும் பொழுது கூட அவர் தேவனையே முதன்மையாய் வைத்தார். நீங்க சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, நெருக்கத்துல வரும்போது, கஷ்டமா இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட ரொம்ப கிட்டி சேருவாங்க. எல்லாம் சரியாகி ஆண்டவர் அவங்களுக்கு நல்லா எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறமா அவங்கள சர்ச்சிலையும் பார்க்க முடியாது, ப்ரேயர் லைன்லையும் பார்க்க முடியாது, அவங்க அப்படியே காணாம போயிடுவாங்க. அப்புறமா ஒரு கஷ்டம் வரும்போது திருப்பி வருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்போது ஆண்டவரை தேடுவாங்க, நெருக்கம் வரும்போது ஆண்டவரை விட்டுருவாங்க. ஆனா தாவீது எல்லா வாழ்க்கை சூழ்நிலையிலையும் அவர் கர்த்தரை அண்டிக் கொண்டார். ஹல்லேலூயா. தேவன் மேல அவருக்கு அவ்வளோ வாஞ்ச. தேவ ஆலயத்தை நான் கட்டணும், தேவ ராஜ்யத்தை நான் கட்டணும், நான் இவ்வளோ நல்லா இருக்கிறேன், ஆனா தேவனுடைய ஆலயம் இப்படி இருக்குதே, தேவ ஜனங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அந்த பாரம் இன்னைக்கு நமக்கு இருக்குதா? அப்படி ஒரு பாரம் உங்களுக்கு இருக்குமானால் இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குரிய வாக்குத்தத்தமாய் நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். தாவீதினுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு கூட இஸ்ரவேல் தேசத்தினுடைய பிளாகை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகு ஸ்டார் இருக்குது. அந்த ஸ்டார் எதை குறிக்குது? ஸ்டார் ஆஃப் டேவிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதே தாவீதுடைய வம்சத்துலதான் யார் வந்தா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிறார். ஈவன் இயேசுவை கூப்பிடும் போது கூட அந்த பிறவி குருடன் எப்படி கூப்பிடுகிறான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், சன் ஆஃப் டேவிட். தாவீதுடைய குமாரன் என்று அவர் அழைக்கப்பட்டார். தாவீதுடைய வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படி சொன்ன உடனே தாவீது சொல்றாரு, அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். எவ்வளோ ஒரு நன்றி அறிதல் உள்ள ஒரு வார்த்தை இல்லை. தேவரீர் என்னை இதுவரைக்கும் நீர் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். நீங்க நம்ம சொல்ல முடியுமா? ஆண்டவரே நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, இவ்வளோ தூரம் என்னை ஆசீர்வதிச்சு இவ்வளோ உடன்படிக்கைகளை பண்ணி நீங்க நடத்துறதுக்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என்னுடைய வீடு எம்மாத்திரம்.
ஆண்டவருடைய பார்வையில் அவர் விலையேற பெற்றவராக இருந்தார். அதனாலதான் அவர் சொல்றார், இப்போதும் இந்த அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்து அருளினீர். என்றென்றைக்கும் என்னுடைய வீடு என் முன்னால இருக்கும்னு ஆண்டவர் சொன்னார். அதை அவர் ரீஎம்பசைஸ் பண்ணி அவர் சொல்றாரு, என்றென்றைக்கும் நீங்க ஆசீர்வதி, எப்போதும் கர்த்தாவே உம்முடைய கண்கள் என் வீட்டுல இருக்கணும்ப்பா. நான் இருக்கிறேனோ இல்லையோ, என் பிள்ளைங்க, என்னுடைய பேர பிள்ளைகள், என்னுடைய சந்ததியார் மேலே தேவனுடைய கண்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். உங்களுடைய வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாக என்றென்றைக்கும் தேவனுக்கு முன்னால அது ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். ஆமேன். இது ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை. இதை நீங்க அப்படியே பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்களுடைய வீடு, எங்களுடைய பிள்ளைங்க எப்போதும் உங்களால் ஆசீர்வதிக்கப்படணும் அப்பா. அதற்கு என்ன செய்யணும்? ஒரு தாவீதாய் நான் வாழணும். பிரியமானவர்களே, நம்ம தாவீதை போல நம்முடைய வம்சத்துல இருக்கும்போது ஆண்டவர் நம்மளுடைய சந்ததிகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்ம எவ்வளவுதான் பேங்க் அக்கவுண்ட், பேங்க் பேலன்ஸு, இல்லை பிள்ளைங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் என்ன கொடுத்தாலும் அது ஆசீர்வாதம் இல்லை. தேவன் நம்ம பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கணும். தேவனுக்கு முன்னால நம்ம பிள்ளைங்க எப்பொழுதும் நிற்க வேண்டும். அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறதிலும் அதிகமான சந்தோஷம் எனக்கு ஒன்றுமில்லை. யோவான் சொல்லுகிறார், நம்ம பிள்ளைங்க சத்தியத்துல நடக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்படுகிறது தான் நமக்கு சந்தோஷம். நம்ம பிள்ளைங்க கர்த்தருக்கு மகிமையா இருக்கிறாங்க, ஆண்டவரை பின்பற்றுறாங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம் இல்லையா? அந்த ஆசீர்வாதத்தினால தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுக்கு பயந்து கர்த்தருக்கு உண்மையாய், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு உண்மையாய், தேவ ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாய், அது ஜெபத்தினால கட்டலாம், உடல் உழைப்பினால கட்டலாம், உங்களுடைய தாலந்துகளால கட்டலாம், உங்களுடைய பணத்தினால கட்டலாம், உங்களுடைய நேரத்தை நீங்க கொடுத்து தேவராஜ்யத்தை கட்டலாம். எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். அப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் நம்ம வீட்டை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆண்டுல ஏதாவது ஒரு தீர்மானம் நம்ம எடுத்து, ஆண்டவரே இந்த ப்ரேயர் லைன்ல எவ்வளோ எம்டி ஸ்லாட்ஸ் இருக்குது, அதில் வந்து நான் ஜெபம் பண்றேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க போற ஆலயத்துக்கு நீங்க ஒரு தூணா மாறுங்க. ஜஸ்ட் போயிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு வர்ஷிப்புன்னு சொல்லிட்டு வர்றது இல்லை பிரியமானவர்களே. ஆண்டோடைய ஆலயத்துல நம்ம ஏதாவது ஒரு பணியை நீங்க செய்ய நீங்க தீர்மானம் பண்ணுங்க. ஏதோ எவ்வளோ ஏழை எளிய ஊழியர்கள் இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு காரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நீங்க அப்படி பண்ணும் பொழுது ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியத்தை நீங்க செய்யும்போது உங்க குடும்பத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆண்டவர் கிருபையை விலக்க மாட்டார். ஆண்டவர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். 1 நாளாகமம் 17:27, இப்போது உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?